ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி வச்சு பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஜவ்வரிசி அரை மணி நேரமாக ஊற வச்சு ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மல்லாட்டை பயிறு வறுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
मैं इंडिया को नहीं, दुनिया को हंसाता हूँ।
கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சம் அதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது இந்த ஜவ்வரிசியை கொட்டிக்கலாம். இது வந்து நல்லா அரை மணி நேரம் ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊறினாலும் அது நல்லா சாஃப்ட் நல்லா வெந்து வரும். கிண்டி விட்டுக்கோங்க. இது வந்து 5 நிமிஷம் நல்லா வேகணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க மல்லாட்டை பயிர்லேயே அதை நல்லா பொடியாக இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் வேணும்னா நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வேவிச்சு கட் பண்ணி அதை கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
मेरा जवाब सिंपल है, एक।
இதில் வந்து ஜீரகமும் சேர்த்துக்கலாம். அப்புறம் தயிர் ஊற்றி சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும் தயிர் ஊற்றி சாப்பிட்டா. ஸோ என் பையனுக்கு அது பிடிக்காது, எனக்கு பிடிக்காதுன்றதால நான் சிம்பிளாக அப்படி செய்கிறேன். இது இப்படி கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது தனித்தனியாக நல்லா பிரிஞ்சிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லாவே பாருங்கள் உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.